தானாக தன்னை செதுக்கி கொண்டவர்கள். ஒரு கள்ளிச்செடி வந்து காட்டுலையும் மேட்லையும் மழை பெஞ்சா தண்ணியை எடுத்துக்கிறோம், வெயிலில் காயும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வளர்வது என்பது ஒரு வகை. ராமதாஸ் ஒரு கள்ளிச்செடி என்றால் அன்புமணி ஒரு குரோட்டன்ஸ், அது மாடியிலே வைத்து வளர்க்கப்பட்டது. தனி மனிதராக அவருக்கு 2 குடும்பம் இருக்கிறது. அவர் வந்து இரட்டைவால் குருவியாக இருந்திருக்கிறாரு. அதில் குடும்பத்துக்குள்ள பாகம் பிரிப்பதற்கான சண்டையை தான் அவங்க வந்து சமூக நீதி போராட்டம் மாதிரி ஏதோ வர்ணிச்சுக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு அம்பலப்படுத்தக்கூடிய இடத்துக்கு யார் வந்தா? vanniyar சங்கத்தினுடைய முக்கிய பிரமுகராக இருந்த cn ramamoorthy மட்டும்தான் யூடியூப்ல பேசிக்கிட்டு இருந்தார்.
சார், ஒரு ரெசார்ட்டில் நடக்குது அப்படின்றப்ப யார் வேணாலும் எடுத்து போட்டிருக்கலாம்ல சார் ஃபோட்டோவை.
இல்லை, யாருமே போடலை. அன்புமணி தான் அந்த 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 புகைப்படங்களை எல்லாம் தினமலர் நிறுவனத்துக்கு தந்து அவங்க தான் போட வச்சாருங்கிறது. அந்த வரைக்கும் ரகசியங்கள்லாம் ஒன்றும் இல்லை அவருக்கு.
அப்பா மேலே இருக்கிற கரிசனமாக இருக்கலாம் சார். வயசாயிடுச்சு, நீங்கள் ஓய்வு எடுங்க, கட்சியை நான் பார்த்துக்கிறேன், இன்னுமே நீங்கள் ஏன் உழைக்கணும் அப்படின்ற எண்ணம் கூட இருக்கலாம்ல சார்.
இல்லைங்க, அது நீ உழைச்சா நான் ஓய்வு எடுப்பேங்கிறார் அவரு. அப்ப இவர் தந்த பதவியை அவர் கேட்கும் போது நீ திரும்ப கொடுக்க மாட்டேன்னு சொன்னா இதை ஜி.கே. மணி செஞ்சா விடுவாங்களா? தீரன் செஞ்சா விடுவாங்களா? வேறு தலைவர்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்குமா?
பண்ண முடியாது.
ராமதாஸ் தான் நம்பர் 1. அந்த எத்தனை ஜீரோ இருக்கலாம் அந்த கட்சிக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு நம்பர் இருந்தா தான் ஜீரோவுக்கு வேல்யூ. இல்லாட்டினா எல்லாருமே ஜீரோ ஆயிடுவாங்க.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
உலகம்
அன்புமணி பாமகவிலிருந்து நீக்கம் அப்படின்னு பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் சொல்லியிருக்கார் சார். நீ என் பேரே பயன்படுத்தக்கூடாது, என் இனிஷியலை வேணால் நீ போட்டுக்கோ, உனக்கு தேவைப்பட்டால் வேற கட்சி தொடங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இல்லை, அன்புமணியை வந்து மன்னிப்பதற்கும் வந்து அவரிடத்திலே மாற்றம் வர வேண்டும் என்பதைத்தான் வந்து ராமதாஸ் விரும்பினார். அவரை நீக்க வேண்டும் என்பது, ஏன்னா அவர் உருவாக்கிய ஒரு அரசியல் ஆளுமையாக அவர் வர வேண்டும் என்பதற்காக அவரால் உருவாக்கப்பட்டவர். எப்பொழுதுமே அரசியலை பொறுத்தவரையில் தானாக தன்னை செதுக்கி கொண்டவர்கள். ஒரு கள்ளிச்செடி வந்து காட்டுலையும் மேட்லையும் மழை பெஞ்சா தண்ணியை எடுத்துக்கிறோம், வெயிலில் காயும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வளர்வது என்பது ஒரு வகை. ராமதாஸ் ஒரு கள்ளிச்செடி என்றால் அன்புமணி ஒரு குரோட்டன்ஸ், அது மாடியிலே வைத்து வளர்க்கப்பட்டது. ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கிறது. குரோட்டன்ஸ் வளர்க்கும் போது நீங்கள் வந்து அது வந்து தண்ணி இல்லாமல் வச்சுருந்தீங்கன்னா அது தாங்காது, அது வறட்சி தாங்காது, எதிர்ப்பை தாங்காது, எதையுமே தாங்காது. அதனால அவர் பொத்தி பொத்தி பாதுகாத்தார். இதுவரைக்கும் வந்து எத்தனையோ வாக்குறுதிகளை வந்து ராமதாஸ் மீறி இருந்தாலும் சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ அதிகார மையத்திற்கோ என் கால்கள் ஒரு நாளும் செல்லாதுனார். அதை அவர் நிறைவேற்றிட்டார். கிட்டத்தட்ட அவருடைய வாழ்நாளினுடைய இறுதி அத்தியாயம் இருந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டம் வரைக்கும் அவர் அதற்கு ஆசைப்படலை. யாரையும் மந்திரியாக்கியிருக்காரு.
அவர் காப்பாற்றிய ஒரு சத்தியம்னா அதுதான்.
எல்லாம் ஒரே வாக்குறுதி அது மட்டும்தான், வேற எல்லாத்தையுமே மீறிட்டார். அப்போ அவர் பார்த்து பார்த்து வளர்க்குறார். என்ன சிக்கல் வருதுன்னா, உழைப்பின் வழியாக ஒன்றை அடையாத போது, நேரடியாக நீங்கள் மகுடம் சூட்டப்படுகிற போது, அரசியல் அறிவில்லாமல் மகுடம் சூட்டப்படுகிற போது அது எவ்வளோ பெரிய விளைவை உண்டாக்கும் அப்படிங்கிறதுக்கு அன்புமணி வந்து இப்போ நீங்கள் ஸ்டாலின் போன்றவர்கள் வந்து போராட்ட களங்களிலே இருந்து படிநிலையில் வளர்க்கப்பட்டவர்கள். அவர் வந்து எமர்ஜென்சி சிறைக்கு போனதுலேருந்து அவருக்கு அரசியல் வாழ்க்கை தொடங்குது. எடுத்தோடனே அவருக்கு பெரிய அங்கீகாரம் இல்லை, டப்புன்னு உடனேலாம் அவர் வரலை. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பகுதி பகுதி சார்ந்து இயங்குறாரு, இளைஞரணியில் இயங்குறாரு, சட்டமன்ற உறுப்பினர், மேயரு என்று வரிசைப்படி தான் வர்றார். உள்ளாட்சித்துறை அமைச்சர் இப்படிலாம் வந்து ஒரு துணை முதல்வர் வந்து அப்புறம் எதிர்கட்சி தலைவர், ஒரு 50 ஆண்டு கால பயணம் இருக்குது.
துணை முதல்வர்.
இப்போ நீண்ட பயணத்தில் வந்து நீங்கள் வந்து அடிபட்டு அனுபவப்பட்டு வர்றது என்பது வேறு. அதுவும் வாரிசு அரசியல் தான் என்றாலும் அதற்குள்ள ஒரு பக்குவப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது அப்படி இல்லை. அவர் அரசியலில் என்ட்ரி ஆனவுடனே ராஜ்யசபா உறுப்பினர், சுகாதாரத்துறை அமைச்சர் எல்லாமே நீங்கள் கொம்பு முளைக்காமல் என்ன செய்யும்? அதை அடைவதற்கு நான் என்ன சொல்கிறேன், சமூக நீதி போராட்டத்தில் வந்து vanniyar இடஒதுக்கீட்டுக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் குடும்பங்களில் எத்தனை பேர் அதிகார மையத்துக்கு வந்திருக்காங்க? 22 பேர் உயிர் தியாகம் செய்தார்கள் என்று சொல்லுகிற போது அவர்கள் குடும்பங்களிலே இருந்து அந்த இழப்புக்கு காரணமானவர்கள், அது அந்த உயிர் தியாகம் செய்தவர்கள் குடும்பங்களிலே இருந்து அதிகார மையத்துக்கு வந்தால் பரவாயில்ல, போராட்டத்தை தூண்டிவிட்ட குடும்பத்திலிருந்து அதிகார மையத்திற்கு வந்து எளிதாக வந்து விடுகிறார்கள் என்கிற போது அவருக்கு அதனுடைய அருமை தெரியலை. அதோட இது வந்து அரசியல் போராட்டமும் கிடையாது. தனி மனிதராக அவருக்கு 2 குடும்பம் இருக்கிறது. அவர் வந்து இரட்டைவால் குருவியாக இருந்திருக்கிறாரு. அதில் குடும்பத்துக்குள்ள பாகம் பிரிப்பதற்கான சண்டையை தான் அவங்க வந்து சமூக நீதி போராட்டம் மாதிரி ஏதோ வர்ணிச்சுக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ அதை வந்து ரகசியமாக வைத்திருந்த ஒரு இடத்த வந்து இன்னைக்கு அம்பலப்படுத்தக்கூடிய இடத்துக்கு யார் வந்தா? vanniyar சங்கத்தினுடைய முக்கிய பிரமுகராக இருந்த cn ramamoorthy மட்டும்தான் யூடியூப்ல பேசிக்கிட்டு இருந்தார்.
இல்லை சார், ஒரு ரெசார்ட்டில் நடக்குது அப்படின்றப்ப யார் வேணாலும் எடுத்து போட்டிருக்கலாம்ல சார் ஃபோட்டோவை.
இல்லை, யாருமே போடலை. அன்புமணி தான் அந்த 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 புகைப்படங்களை எல்லாம் தினமலர் நிறுவனத்துக்கு தந்து அவங்க தான் போட வச்சாருங்கிறது. அந்த வரைக்கும் ரகசியங்கள்லாம் ஒன்றும் இல்லை.
அதில் தவறு எதுவும் இல்லைல்ல சார்.
அதங்க ஒருத்தருடைய தனி மனித விஷயங்கள் வந்து பொதுவெளிக்கு வர வேண்டுமா வேண்டாமா என்பதை தனி மனிதர்கள் முடிவு செய்வதா, இல்லை பொதுவெளியில் வந்து யார் வேணாலும் பேசுவதான்னு ஒன்று இருக்கலாம். திரைப்பட நடிகர்கள் குறித்து நீங்கள் கிசுகிசு எழுதுவதற்கும் வந்து அவதூறுகளை பேசுவதற்கோ அல்லது வேறு அவருடைய தனி மனித வாழ்க்கை பற்றி பேசுவதற்கும் ஒரு அரசியல் தலைவர் பற்றி பேசுவதற்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறான். இவர் என்ன செஞ்சாருன்னா, அன்புமணி அவருடைய உடல்நிலை குறித்து ரகசியமாக இருக்க வேண்டிய குறிப்புகளை போறாமே அவருக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்காங்க.
அவருக்கு சுகர் இருக்கு, அவர் குழந்தையா மாறிட்டார். அப்போ குழந்தையா மாறிட்டாருன்னா என்ன அர்த்தம்? அவருக்கு
அப்பா மேலே இருக்கிற கரிசனமாக இருக்கலாம் சார். வயசாயிடுச்சு, நீங்கள் ஓய்வெடுங்க, நான் கட்சியை நான் பார்த்துக்கிறேன், இன்னுமே நீங்கள் ஏன் உழைக்கணும் அப்படின்ற எண்ணம் கூட இருக்கலாம்ல சார்.
இல்லைங்க, அது அது அல்ல, நீ உழைச்சா நான் ஓய்வு எடுப்பேங்கிறார் அவர். அவர் சொல்றாரு, அரசியல் பயிற்சி வகுப்பு நான் வந்து புதிதாக வந்து யாராவது பாமகவிற்கு வந்தா அரசியல் பயிற்சி வகுப்புகளை வந்து எடுக்கக்கூடிய வழக்கத்தை வந்து நான் வைத்திருந்தேன், அதெல்லாம் வேஸ்ட்டு. ஏன்னா அறிவு வந்துருச்சுன்னா சொல்றதை கேட்க மாட்டாங்கல்ல, அதெல்லாம் வேணாம் என்கிற இடத்தை நோக்கித்தான் அவருக்கு அதில் விருப்பம் இல்லாமல் இருந்துச்சு என்று அன்புமணி பற்றி ராமதாஸ் ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறார். நான் வளர்த்த கட்சி என் கட்டுப்பாட்டில் இருக்கணும், நான் தான் உன்னை இளைஞரணி தலைவராக்கினேன், நான் தான் உன்னை அமைச்சராக்கினேன், நான் தான் ராஜ்யசபா உறுப்பினராக்கினேன், நான் தான் உன்னை இந்த இடத்திற்கு செயல் தலைவராக்கி கட்சியின் தலைவராக வருவதற்கு எவ்வளவு பேருடைய உழைப்பை தியாகத்தை விட்டு கொடுத்து இந்த இடத்துக்கு வரணும். இப்போ ஜி.கே. மணி வந்து நான் தான் தலைவராக இருப்பேன், என் மகன் தலைவராக இருப்பேன்னு அவர் சொல்லலைல, அதுக்காகத்தான் அவங்க ரொம்ப தந்திரமாக தியாக செம்மலுங்கிறாங்க அவரை. எதுக்குன்னா எல்லா அதிகாரத்தையும் அவர் விட்டு கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு அண்ணா திமுக திமுகலாம் அழைப்பு வந்திருக்கிறது, அதெல்லாம் அவர் விட்டு கொடுத்துருக்கிறாரு. அப்போ இந்த மாதிரி ஒரு ஆள் இனி நம்ம கிடைக்க மாட்டாயா அப்படின்னு சொல்லி தியாகி பட்டம் சூட்டி விட்டுருவோம், தியாக செம்மல் ஜி.கே. மணிங்கிறாங்க. நிச்சயமா அது என்னன்னா, என்னுடைய உழைப்பை நீ பயன்படுத்தி கொண்டு இவ்வளவு உயரத்துக்கு வந்து வரத்தை கொடுத்தேன் சிவனே தவிச்சான்னு ஒரு கதை சொல்லுவாங்க. யார் கையில் வந்து யார் தலையில் கை வச்சாலும் அவங்க இல்லாமல் போயிடணும், அழிஞ்சு போயிடணும், நாசமாக போயிடணும் அப்படின்னு ஒரு புராண கதை உண்டு. அது மாதிரி வரம் கொடுத்த சிவன் தலையிலேயே கை வைத்ததை போல சிவன் தப்பிச்சு ஓடுனாருன்னு சொல்லி ஒரு கதை சொல்லுவாங்க புராண கதையில். அதைத்தான் வந்து இவர் இன்றைக்கு இவரையே அசைச்சு பார்த்துட்டார். அப்ப இவர் தந்த பதவியை அவர் கேட்கும்போது நீ திரும்ப கொடுக்க மாட்டேன்னு சொன்னா இதை ஜி.கே. மணி செஞ்சா விடுவாங்களா? தீரன் செஞ்சா விடுவாங்களா? வேறு தலைவர்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்குமா? இல்லை, ஒரு விஷயம் சொல்றேன், இவரை எடுத்த எடுப்பிலேயே நீக்காம அவருக்கு நிறைய டைம் கொடுக்குறாரு, காலக்கெடு கொடுக்குறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே விளக்கம் சொல்வதற்கு மறுபடியும் கோர்ட் வாய்தா மாதிரி கொடுக்குறாரு. எதுக்குமே அவர் அசைய தயாரா இல்லை. அப்போ அவர் உறுதியோடு இருக்கிறார். இப்போ என்ன சொல்கிறாரு ராமதாஸ், நீ வந்து உனக்கு நீ வலிமை இருந்தா, உனக்கு அறிவு இருந்தா, அரசியல் ஆற்றல் இருந்தா தனியாக கட்சி நடத்து, என் கட்சிக்குள்ளே வராத.
அன்புமணி வந்து பாமக வந்து என்ன தான் ஆதரிக்குது அப்படின்னு அவர் நம்பினார்னா தனி கட்சி ஆரம்பிக்கலாம்ல, இங்கிருந்து அங்கே போயிடுவாங்கல்ல, ஏன் அதை செய்ய மாட்டேன்றாரு?
சொத்து யார்? கட்சியினுடைய ட்ரஸ்ட் இருக்கிறது, எல்லாமே அறக்கட்டளை சொத்துக்கள் இருக்கிறது. அதெல்லாம் தனியாக போய் நின்றா நீங்கள் வந்து செலவு பண்ணணும்ல. அரசியல் கட்சியில் வந்து புதிதாக ஒரு கட்சியை ஆரம்பித்து கட்சி நடத்துறதுங்கிறது விளையாட்டு கிடையாது. இந்தியாவுக்கே நிதி அமைச்சராக இருந்த ப. சிதம்பரத்தினால ஒரு கட்சியை நடத்த முடியலை. தமிழ் மாநில காங்கிரஸ் ஜனநாயக பேரவைன்னு ஒரு அமைப்பு வச்சிருந்தார் அவர்.
அவரால் ஜனநாயகத்தையும் பேரவையும் நடத்த முடியல. இப்போ இந்தியாவுக்கே வரவு செலவு பார்க்குறவரால் கட்சி நடத்த முடியல. ஏன் நடத்த முடியலைன்னா அவர் செலவு பண்ணணும். நீ வந்து தியாகத்துக்கு புறப்பட்டு வா அப்படின்னு சொன்னால் இது ஒரு காந்தி காலம் கிடையாது. எல்லாமே நீ ஒருத்தரை சந்திக்கணும்னா வாகனம் ஏற்பாடு செஞ்சு கொடு. வழியில் இப்போ நீ வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கூட்டத்தை கூட்டுறாரு, சும்மாவா கூட்டம் வருது? பட்டுவாடா பண்ணால் தான் கூட்டம் வரும், இல்லாட்டினா கட்சியே பட்டு போயிடும். அதான் நிலைமை இங்கே. தலைக்கு இவ்வளவுன்னு காசு வச்சு வாகனம் வச்சு சாப்பாடு போட்டு குவார்ட்ரு வாங்கி கொடுத்து பிரியாணி வாங்கி கொடுத்து மானே தேனே பொன்மானே சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுறேன் வட்ட செயலாளர்லேருந்து மாவட்ட செயலாளர் வரைக்கும். அதனால் அரசியல் நடத்துவது என்பது இன்றைக்கு வந்து எளிதான விஷயமாக இல்லை. கார்ப்பரேட் மயமாக அரசியல் கட்சிகள்லாம் மாறியதற்கு பின்பு கொள்கைக்காக ஆள் திரட்டுவது என்பதெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய சவாலான பணிகள். அதில் தான் கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற பெரிய போராட்ட களத்தை கண்ட அரசியல் கட்சிகள்லாம் பின்தங்கி இருப்பதற்கான சூழ்நிலையே என்னென்னா அப்படி ஆட்களை திரட்ட முடியாததான் சிக்கல். அதனால் அன்புமணியால் ஒரு நாளும் கட்சி நடத்த முடியாது. பாமக என்கிற அந்த பெயரை கழித்து விட்டால் அன்புமணி ஒரு பூஜ்ஜியம்தான். அவர் தன்னை ராஜ்யத்தை ஆள்பவராக கருதி கொள்ளலாம். ஆனால் அவர் வந்து ஒரு சைபர் தான்.
இல்லை, அப்படிலாம் பண்ண முடியாது.
ராமதாஸ் தான் நம்பர் 1. அந்த எத்தனை ஜீரோ இருக்கலாம் அந்த கட்சிக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு நம்பர் இருந்தால் தான் ஜீரோவுக்கு வேல்யூ. இல்லாட்டினா எல்லாருமே ஜீரோ ஆயிடுவாங்க.
பாலு வந்து ரீப்ளே கொடுக்குறாரு, அப்படிலாம் பண்ண முடியாது, நாங்கள் தான் ஒரிஜினல் பாமக அப்படின்னு சொல்கிறாரு சார்.
அது வந்து தனக்குத்தானே சொல்லிக் கொள்ளலாங்க. ஆனால் உண்மை என்னன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. இப்போ சமீபத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றது. இவர்கள் அங்கீகாரத்தை இழந்து பல ஆண்டுகளாகிவிட்டது. அதனால இவங்களுக்கு வந்து ஏற்கனவே மோசமான பின்னடைவு. இப்போ மறுபடியும் கட்சி ரெண்டா பொளந்து நிற்கிது. இப்போ இவர்கள் எப்படி அரசியல் பேரம் பேசுவாங்க? இவர்கள் பின்னாடி எல்லாரும் எப்படி நம்பி வருவாங்க? கடைசியில் குடும்ப பிரச்சனையாக இருக்கியா, நம்ம வந்து ஏதோ கட்சி பிரச்சனை நினைச்சோம், குடும்ப பிரச்சனை அப்படிங்கிறப்ப சத்தம் இல்லாமல் பல பேர் ஒதுங்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பண்ருட்டி வேல்முருகன் கட்சி நடத்துகிறாரு. vanniyar சமூகத்தில் வந்து தலைவர்களுக்கு பஞ்சம் இல்லை. திமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள்லேருந்து அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள்லாம் இந்த சமூகத்தின் பிரதிநிதிகள் நிறையா பேர் இருக்காங்க. அதனால் இந்த ஒரு குடும்பத்தை நம்பித்தான் ஒட்டுமொத்த வன்னியர்களும் இருக்கிறார்கள் என்கிற ஒரு பிரம்மை, ஒரு கற்பனை வந்து இப்போது கலைந்து விட்டது.
இப்போ இதில் பாஜகவுடைய ரோல்னு ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அது உண்மையா சார்? இப்போது செங்கோட்டையன் நீக்கம், மல்லை சத்யா நீக்கம், அன்புமணி நீக்கம் இப்படின்னு ஒரு பொலிட்டிக்கல் லைன் போயிட்டுருக்கு. இங்கே அதிமுகவை ரெண்டாக்குற வேலை, இப்போ ஒன்று சேர்க்கிற வேலை, இந்த வேலையிலையும் வந்து பாஜக ஈடுபடுது. இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனைனா கம்பல்சரியாக டெல்லிக்கு பயணம் போயிடுறாங்க. அன்புமணியுமே டெல்லி பயணம் போயிட்டு வந்தார். இப்போ இதில் பாஜக ரோல் இருக்குதுன்னு சொல்கிறாங்களா, அது உண்மையா சார்?
நிச்சயமாக இருக்கிறது. எப்படின்னா சோசியல் இன்ஜினியரிங் என்று ஒரு வார்த்தையை வந்து பாஜக வந்து வட மாநிலங்களிலே பயன்படுத்தி பார்க்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சமூக ரீதியாக ஆட்களை அணிதிரட்டுவது, சாதி ரீதியாக ஆட்களை அணிதிரட்டுவது, ஒரு சாதிக்கு இன்னொரு சாதிக்குமான முரண்பாடுகளை கூர்திட்டுவது, அதன் மூலமாக சாதிய வாக்கு வங்கிகளை தன் பக்கம் திருப்புவது அப்படிங்கிறத தான் அவங்க சோசியல் இன்ஜினியரிங் சொல்லுவாங்க. அந்த மோசமான பரிசோதனை கூடமாக தமிழ்நாட்டிலே வேற எந்த கட்சிகளுமே இடமளிக்காத போது அந்த RSSினுடைய விரித்த வலையிலே முதலில் விழுந்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதனால தான் நீங்கள் தருமபுரி சம்பவத்திற்கு பின்புலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிராமங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டது, ஊர்கள் எரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறதுக்கு பின்னாடி அதில் RSSின் பங்கு இருக்கிறது. அது வெறுமனே இவர்களுடைய இது மட்டுமே கிடையாது. அதனால் அதற்கு பின்புலமாக ஒரு வன்முறை கும்பலாக அவர்கள் இருக்கிறார்கள்னா அதற்கு இவர்கள் பலியாகி இருக்கிறார்கள். ஏன்னா இவர்களை பொறுத்தவரையில் அதிகார மையத்திலே இருக்க வேண்டும் என்கிற 2 அரசியலாக பார்க்கணும் பாட்டாளி மக்கள் கட்சியை. தொடக்க காலத்திலே இடதுசாரிகள், முற்போக்காளர்கள், பெரியாரிஸ்டுகள்லாம் வந்து சேர்ந்து கொள்கை ரீதியாக வடிவமைத்த பாமக என்று ஒன்று இருக்கிறது. அது பழனி பாபா போன்றவர்கள்லாம் குரல் கொடுத்த போது இருந்த சூழல் அது. அது பின்னால் அதிகார மையமாக மாறியதற்கு பின்பு, பேரம் பேசுகிற அரசியலுக்கு போன பின்பு, எலைட் அரசியல் மாறின பின்பு, ஏறத்தாழ அன்புமணிக்கு பின்புன்னு கூட வச்சுக்கலாம். அதை அன்புமணிக்கு முன்பு, அன்புமணிக்கு பின்பு என்று கூட நம்ம அதை பிரிக்கலாம். அன்புமணி வந்ததற்கு பின்பு உள்ள அரசியல் என்பது கார்ப்பரேட் அரசியல். அது வந்து கட்சியினுடைய கோட்பாடுகளோ கொள்கைகளோ எந்த நிலைப்பாடுகளோ வந்து அதில் இல்லை. அதனால் அதற்கு அவர் முதலில் பலியானது, பாஜகவிற்கு முதலில் பலியானது பாமக தான். அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஏன்னா பெரிய அரசியல் கட்சிகளாக இப்போ திமுக வந்து பாஜகவோட கூட்டணி போகுதுன்னா பாஜகவை பயன்படுத்தி கொள்வாங்க. ஒன்றிய அரசாங்கத்தில் மந்திரி பதவி வாங்குறதா இருக்கட்டும், அல்லது தமிழ்நாட்டினுடைய இதை ஐடி செக்டாரை உருவாக்குனது வாஜ்பாய் காலத்தில் தான் அந்த ஐடி செக்டார்லாம் உருவாக்குனாங்க, மேம்பாலம் கட்டுறது, இது மாதிரி என்ன செய்வாங்கன்னா அதிகார ரீதியாக பயன்படுத்தி கொள்கிற ஒரு இடம் இருக்கும். ஆனால் பாஜக பயன்படுத்தி கொள்கிற இடம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த சேட்டையை வந்து ஏடிஎம் கேட்ட வந்து ஜெயலலிதா காலம் வரைக்கும் காட்ட முடியல. வாஜ்பாயை கவிழ்த்து விட்டாங்க ஜெயலலிதா. அந்த ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா அதிகாரத்துக்கு முன்பு மண்டியிடுவது, நான் வீர பரம்பரை, சூர பரம்பரை, அக்கினி சட்டியில் பிறந்தெல்லாம் சொல்லிவிட்டு அக்கினி சட்டிங்கிறதெல்லாம் வெளியே தான் சொல்கிறது. சரணாகதி தான் உண்மையான கோட்பாடு அவர்களுக்கு.
அரங்கத்திற்கு வந்து பல தலைப்பதனுக்கு ரொம்ப நன்றி சார்.